ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் ஊழியர்களை அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்து பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்து பெறுவதாக. கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக. மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? திருப்பாடல் 113 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு உம்மை நாங்கள் வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா விதத்திலும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து, ஒன்றிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றீர். ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகின்றீர். வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றீர். அப்பா, உம்முடைய பிள்ளைகளை உயர்குடி மக்களிடையே அமரச் செய்து அழகு பார்க்கின்றீர். உம்முடைய கல்வாரி பரிசுத்த பேரன்பு உன்னதமானது, உயரியது. அப்பா, இதோ இந்த இரவு வேளையில ஒரு விசையுமாய் கூட உம்முடைய பரிசுத்த அன்புக்காக, முடிவுறாத உம்முடைய இரக்கத்திற்காக, தீர்ந்து போகாத உம்முடைய பேரன்பிற்காக நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி துதித்து பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி, நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அப்பா, எல்லாரும் பெற்றுக்கொண்ட சகல பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு செய்து வருகிற நன்மைகளை நினைவு கூறும் பொழுது இப்படியாய் நாங்கள் நினைவு கூறப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை ஒரு பொருட்டாய் கருதுவதற்கு, எங்களை ஒரு பொருட்டாய் நினைத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. உம்முடைய பேரிரக்கம், உம்முடைய பேரன்பு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஆண்டவரே எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதை நாங்கள் உணர்கிறோம். எங்களை விட்டு கொடுக்காத பேரன்பு, எங்களை ஒரு நாளும் கைவிடாத உம்முடைய பேரன்பு, ஒரு நாளும் அப்பா எங்கள் மீது காருண்யத்தோடும் கருணையோடு நோக்கி பார்த்து எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுக்கு உதவி செய்கிற உம்முடைய பேரன்பிற்காக நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்மை போல எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காக, அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயா எத்தனையோ ஆசீர்வாதங்கள், சொல்ல முடியாத ஆசீர்வாதங்கள், நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, அன்னை மரியாளோடு சேர்ந்து, எங்கள் தாய் திருச்சபையோடு சேர்ந்து அப்பா சுதந்திர நாளை கொண்டாடுகின்ற எங்கள் இந்திய தாய்நாட்டோடு இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் ஒட்டுமொத்த தேசமாக அப்பா பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இந்திய தாய் திருநாட்டிற்காக, எங்கள் இந்திய தாய் திருநாட்டை நீர் ஆசீர்வதித்து அப்பா எல்லா விதங்களிலும் இயற்கை வளங்களிலும் அப்பா நீர் கொழிக்க செய்து எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே அப்பா சமாதானத்தை சந்தோஷத்தை நீர் எங்கள் தேசத்துல நிலவச் செய்து எல்லா விதமான போராட்டங்களிலும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் உடனிருந்து எங்கள் தேசத்தை பாதுகாப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்து அவர்களுடைய கடின உழைப்புக்காக அவங்களுடைய தியாகத்திற்காக நன்றி சொல்லி அப்பா இப்பொழுது நாங்கள் அனுபவிக்கின்ற சுதந்திரம், அப்பா நாங்கள் விடுகிற சுதந்திரம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற சுதந்திரமான சுவாச காற்று ஏதோ அநேகருடைய தியாகத்தினாலும் அநேகருடைய கடின உழைப்பினாலும் அநேக தன் உயிரை கொடுத்து எங்களுக்கு தந்திருப்பதாலும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லி ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து எங்கள் தேசத்திற்காக, எங்கள் தேசத்தின் மூலம் நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக அப்பா நல்ல எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் ஒரு நல்ல நிலையில் எங்களை உயர்த்தி வைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு நாளை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். அன்னை மரியாளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் ஐயா நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு மனதாய் அன்னை மரியாளுடன் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு மனதாய் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. அன்னை மரியாள் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட நடக்கிற விதம், அன்னை மரியாள் எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் எங்களுக்காய் பரிந்து பேசி எங்கள் வாழ்க்கையில செய்து வருகிற அப்பா அநேக நன்மையான காரியங்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா இன்றைய நாளில் விசேஷித்த விதமாக அப்பா ஒரு குடும்பமாய் ஒரு தாய் திருச்சபையாய் தாய் கன்னி மரியாளுக்காக நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ அன்னை மரியாள் தன் வாழ்க்கை பயணத்தை முடித்து கொண்ட வேளையில் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி 1950ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 1ஆம் நாள் திருத்தந்தை 12ஆம் பயஸ் புனித கன்னிமரியாவுடைய விண்ணேற்பை நம்பிக்கை பிரகடனமாக அறிவிக்கிறதை பார்க்கிறோம். அன்றிலிருந்து இன்று வரை அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை எங்கள் தாய் திருச்சபையில் கொண்டாடுகிறோம். திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் பெண்மணி ஒருவர் கதிரவனை ஆடையாக அணிந்து நிலாவை தன் காலடியில் கொண்டு 12 விண்மீன்களை தம் தலையில் மணிமுடியாய் சூடியிருப்பதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். மட்டுமல்லாமல் கருவுற்றிருக்கும் இவர் எல்லா நாடுகளையும் இருப்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பதையும் இந்த ஆண்மகன் பெரிய அரக்கப்பாம்பை வென்றெடுப்பதையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம்.
இந்த காட்சி தொடக்க நூலில் இடம்பெறும். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்ற வார்த்தைகளுக்கு வலு சேர்ப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. இந்த காட்சியும் கூட அப்பா இதோ உம்மால் தான் சாத்தானுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் என்பதையும் எங்களுக்கு குறிப்பதாக இருக்கிறதை பார்க்கிறோம். விண்ணகத்தில் மரியா கதிரவனை ஆடையாக அணிந்தவராக இருக்கின்றாரே, ஏதோ அத்தகைய பேற்றினை இதோ நீர் சொன்னது நிறைவேறும் என்று நம்பி அதன்படி வாழ்ந்தால் அதை பெற்றுக்கொண்டார் என்பதை குறிக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. சொன்னதை நம்பி நம்பிக்கையின் தாயாகி உடலோடும் ஆன்மாவோடும் முன்னேற்றமடைந்த அன்னை மரியாவை போல நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை நம்பி உம்மை பற்றி கொண்டு வாழும் பொழுது இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் சொல்வது போன்று அப்பா நீர் உயிரோடு எழுப்பப்பட்டது போன்று நாங்கள் அனைவரும் உயிரோடு எழுப்பப்படுவோம் என்று நம்பி அப்பா இதோ உம்மை சார்ந்து வாழ எங்கள் உடலுக்கு மரித்து எங்கள் ஊனியல்புக்கு மரித்து இந்த உலகத்திற்கு மரித்து அப்பா அன்னை மரியாளை போல ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் அப்பா. தம் உறவினரான எலிசபெத்து தம் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியை முதன்மை வானதூதர் கப்ரியேல் மூலமாக கேள்விப்படும் அன்னை மரியாள் அப்படியே தன் வீட்டிலிருந்து விடவில்லை. நாமே கருவுற்றிருக்கின்றோம், இதில் இன்னொருவருக்கு எங்கே உதவுவது என்று நினைத்து அன்னை மரியாள் தன் வீட்டில் இருந்து விடவில்லை. மாறாக கருவுற்றிருக்கும் எலிசபெத்துக்கு உதவி செல்கின்றார், விரைந்து உதவ செல்கின்றார். இன்றைக்கு அநேகர் அப்பா ஒரு உதவி கேட்டால் அதை உடனே செய்யாமல் எப்பொழுதோ உதவி செய்வார்கள், ஏன் செய்யாமலும் கூட கல் நெஞ்சத்தராய் இருப்பதை நாங்கள் இன்றைய சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆனால் அன்னை மரியாளோ விரைந்து சென்று இதோ அந்த நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுத்து அப்பா உம்முடைய அன்புக்குரியவராய் மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாவை போல எங்களுடைய நம்பிக்கை எங்களுடைய செயல்களில் வெளிப்படுத்தப்பட ஏதோ இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் திரு நாட்டை, அந்த தாய் திரு நாட்டில் இருக்கிற ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒவ்வொரு ஜனத்தை உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினிக்கு, தூய ரத்தத்தினுடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமைக்கு மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் நீ வேறறுப்பீராக அப்பா. இந்த ஜபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து பயத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள் வேறறுக்கப்படுவதாக. பரலோக பூலோக ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதாக. அப்பா இந்த ஜபத்தில் இணைந்து அப்பா திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சமாதான குறைபாடுகளோடு, பொருளாதார குறைபாடுகளோடு நிம்மதியின்றி உறங்க செல்லுகிற பிள்ளைகள் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்றுக்கொள்ள அப்பா, இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில படுத்தால் உறக்கம் வராமல் அடுத்த நாளை குறித்தான கவலைகளோடு கண்ணீரோடு உறங்க சென்று போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் புதிய பலனால் நிரப்பப்படுவார்களாக. எல்லா தடைகளும் ஆசீர்வாதங்களாய் மாற்றப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணியிருக்கிற எல்லா கதவுகளும் நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த அன்பு, உம்முடைய பரலோக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா, எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இளைஞர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்பா பல்வேறு மக்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, அப்பா சொல்ல முடியாத போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில, உடல் அளவுல, உள்ளத்தளவுல, அப்பா குடும்பங்கள்ல, வேலை செய்கிற இடங்கள்ல போராட்டங்களை அனுபவித்து, தோல்விகளை அனுபவித்து, நிந்தைகளை அனுபவித்து பலனற்று இருக்கிற பிள்ளைகள் புதிய பலனால் இடைகட்டப்படுவார்களாக. நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை இப்ப இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.